வணக்கம் மக்களே. tamilnadu ஊரக வாழ்வாதார இயக்கம் அனைத்து பணியாளர்கள் நலச்சங்க சார்பா கடந்த 10 நாளா பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு கேட்டு போராடிட்டு வராங்க. இந்த மக்களுக்கு ஆதரவு கொடுக்க நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் அவங்கள சந்திக்க முற்படும் போது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. வள்ளுவர் கோட்டமே இதனால பயங்கர பரபரப்பா இருக்கு. என்ன நடந்திருக்குன்றத தெளிவா அந்த காணொலியில பாத்துடலாம். அதாவது அரசு கொண்டு வரும் நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் செயல்படுத்துறதுக்கு ஊரக வாழ்வாதார பணியாளர்களை தற்காலிக பணியாளர்களா அரசு வந்து பணியில ஈடுபடுத்திட்டு வந்திருக்காங்க. இப்ப இந்த மக்கள் கடந்த 10 நாளா நடு ரோட்ல வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய கோரிக்கையா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கடந்த 10ல இருந்து 15 வருஷமா இந்த பணியில ஈடுபட்டுட்டு வரோம். எங்களுடைய பணிக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுடைய பணியை நிரந்தரம் பண்ணல, எங்களுடைய பணியை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட காவல்துறையினர் எப்படி 24/7 ஒர்க் பண்றாங்களோ அதே மாதிரி தாங்க எங்களுக்கும் ஒரு கால நேரம் கிடையாது. எல்லா நேரத்தையும் அவங்க சொன்னாங்கன்னா நாங்க அந்த வேலையை செய்யற மாதிரிதான் இருக்கும். இப்படி இருக்கிற தருணத்துல எங்களுடைய பணியை நிரந்தரம் பண்ணல, ஊதிய உயர்வு கூட இல்லைங்க. 10,000ல இருந்து 12,000 தான் மாச சம்பளமா கொடுக்குறாங்க. இந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு எப்படிங்க நாங்க எங்களுடைய மாசத்தை வந்து ஓட்ட முடியும்? ஒரு வீட்டு வாடகை கட்ட முடியுமா? இல்ல 3 வேளை தான் சாப்பிட முடியுமா? இல்ல என் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸை கட்ட முடியுமா? இல்ல ஒரு மருத்துவ செலவு தான் பண்ண முடியுமா? இப்படி இருக்கும் போது எங்களுக்கு எங்களுடைய பணியை நிரந்தரம் பண்ணுங்க, ஊதிய உயர்வு பண்ணுங்க அப்படின்ற ஒரு நியாயமான கோரிக்கையை தாங்க அவங்க தமிழக அரசுக்கு வைக்கிறாங்க. ஆனா இந்த திமுக அரசு கொஞ்சம் கூட இவங்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்காம மாறா என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய போராட்டத்துக்கு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன். ஏன்னா இவங்க இப்படி போராடுறாங்கன்னு வெகுஜன மக்களுக்கு கொண்டு போய் சேர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த போராட்ட காலத்துல பந்தல் போற்றக்கூடாது, ஒளிபெருக்கி வைக்க கூடாது. அதே மாதிரி இந்த போராட்டத்துல 2000க்கும் மேற்பட்ட பெண்கள் தான் வந்து போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான இயற்கை உபாதைகளுக்கு கூட அங்க எந்த வசதிகளுமே ஏற்படுத்தி தரல. மாறா இவங்க காவல்துறையை வச்சு என்ன பண்றாங்கன்னா, ஏன்னா உன் புருஷன் ஊர்மையை விட்டானா இப்படி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்கள மேலும் காயப்படுத்துறாங்க. ஏற்கனவே ஒரு பெண்ணு வந்து போராட்டம் பண்றாங்கன்னா அவங்க அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய கணவன், வீட்டு வேலைகள், அவங்களுடைய குழந்தைங்க எல்லாரையும் விட்டுட்டு தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற தருணத்துல இப்படியான தகாத வார்த்தைகளை பயன்படுத்தலாமா? இது நியாயமா?
இந்த திமுக அரசோடைய போக்கு சர்வாதிகாரத்தை விட கொடுங்கோன்மை ஆட்சி செஞ்சுட்டு வருதுங்க. இதை விட கொடுமை என்னன்னா, இப்படி ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்குன்னு எந்த ஊடகமுமே காட்டவே இல்லை. அதாவது இந்தியாவுடைய நான்காவது தூணா கருதப்படுறது ஊடகம். இந்த ஊடகம் தமிழ்நாட்டுல மட்டும் திமுக அரசோடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. திமுக அரசு எந்த செய்தியை வந்து மக்கள் மத்தியில பரப்பணும்னு நினைக்கிறாங்களோ அது மட்டும் தான் இந்த ஊடகம் காட்டும். ஆனா எந்த செய்தி மக்கள் மத்தியில சென்றடையணுமோ அதை அழகா மூடி மறைச்சிடுறாங்க. இப்படி இருக்கிற தருணத்துல இந்தியாவிலேயே தனித்து நின்று 8% மேல வாக்கு பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா உருவெடுத்து தமிழக மக்களின் ஒற்றை நம்பிக்கையா இருக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த போராட்ட களத்துல இறங்கி அந்த மக்களை சந்திச்சு அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க போனா அந்த மக்களை சந்திக்க விடாம அண்ணனையும் அரெஸ்ட் பண்ணி வேன்ல கூட்டு போயிட்டாங்கங்க. இந்த சம்பவத்தை எந்த ஊடகமுமே காட்டவே இல்லை.
இந்த கோரிக்கை, அவங்க வைக்கிற கோரிக்கையை போராட்டம் தொடங்கினவுடனே அவர் அதிகாரியை அழைச்சி அதை அனுப்பி அதை பேசி அதை முற்று கொண்டு வரணும்ல. தொடர்ச்சியாக அவங்க வர்றதும் அவங்க கைது பண்ணி போடுறதும் ஒரு மந்தைகளை நடத்துறதும் ஒரு நடத்துறதும் எல்லாம் 10 நாள் எல்லாம் வேலை வெட்டி விட்டுட்டு கர்ப்பிணி பெண்கள் பிள்ளைகளை விட்டுட்டு இந்த பெண்கள் வெயிலில் ஒரு அவசர தேவைக்கு கூட வெளியில் போக முடியாது, ஒரு கழிவறை வசதி இல்லை, ஒன்றும் இல்லை. இது எப்படி எடுத்துக்கிறது? இந்த மாதிரி இதை எல்லாரையும் வீதியில் நின்று போராட வச்சுட்டு நல்ல ஆட்சி கொடுக்குறேன்னு பேசிகிட்டு இருக்கிறத எப்படி பார்க்கறது சார்? இது சர்வாதிகாரமாக கூட நான் பார்க்கல, இது ஒரு பெரிய கொடுங்கோன்மையாக இருக்குது. இப்போ போராடுறாங்க, அவங்கள ஒருத்தன் நான், இது என்ன உங்கள் பிரச்சனைன்னு கேட்க என்னை நெருங்க விடாமல் இப்படி நிறுத்தி இங்கே நிறுத்தி பேசிட்டு போங்கன்னா என்ன அர்த்தம்?
இதுவே vijay அவர்கள் அவருடைய பனையூர் வீட்டுல இருந்து பட்டினப்பாக்கத்துக்கு போறாருன்றத லைவ் காட்டுறீங்க. ஆனா 15 வருஷமா அண்ணன் சீமான் அவர்கள் மக்கள் பிரச்சனைக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வராரு. ஆனா நீங்களும் 15 வருஷமா அவரை புறக்கணிச்சுட்டு வரீங்க. மக்களுக்கு தேவையான விஷயத்த நீங்க news சேனல்ல காட்டுறதே இல்லை. ஊடகம்ன்றது என்னது? மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் நடுவுல பாலமா நின்று செயல்படணும். அதாவது மக்களுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள் பிரச்சனையை அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் ஊடகம் செய்யக்கூடிய வேலை. ஆனா ஊடக தர்மத்தையே நீங்க கடைபிடிக்கிறத மறந்துட்டு யார் உங்களுக்கு காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஏத்தாப்புல நீங்க நியூஸ போட்டுட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க காட்டுறதே என்னன்னா, இந்த தேர்தல் களம் சூடு பிடிச்சிருச்சு, யார் யாரோட கூட்டணி வைக்க போறா, இவங்க வந்துட்டு அவங்களோட கூட்டணி வைப்பாங்களா, இப்படியா நீங்க வந்து செய்தி போட்டுட்டு இருக்கீங்க. இதனால மக்களுக்கு என்னங்க பலன் இருக்கு? அதாவது சீட்டுக்கும் நோட்டுக்கும் பேரம் பேசி அவங்க நல்லா இருப்பாங்க, ஆனா இத பாக்குற மக்களுக்கு என்ன லாபம்? மக்களை முட்டாளாக்கிட்டே இருக்கீங்க. இதுதான் தேர்தல் களம் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை பண்ணிட்டு இருக்கீங்க. வெறும் ஊடகத்தையும் அரசாங்கத்தையும் மட்டுமே குறை சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க, மக்களாகிய நம்ம மேலேயும் தப்பு இருக்கு. கடந்த 50-60 வருஷமா மாத்தி மாத்தி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்ட போட்டதுனாலதான் நாம இன்னைக்கு ரோட்ல இருந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த 15 வருஷமா அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க, எப்ப ஒரு தடவை எனக்கு வாக்களிச்சுப்பாரு, நான் உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறேன், படிச்சவன் படிக்காதவன் எல்லாருக்குமே அரசு வேலையை நான் கொடுக்குறேன்னு கேட்கிற ஒருத்தரை நாம கொஞ்சம் கூட செவி சாய்க்கவே இல்லைல்ல. இப்ப tamilnaduல ஒரு புது ட்ரெண்ட் இருக்குங்க, ஒரு 4 படம் ஹீரோவா நடிக்க வேண்டியது, உடனே அடுத்தது நான் தான் முதல்வர் அப்படின்னு கட்சியை ஆரம்பிச்சுட்டு வந்துட வேண்டியது. அதாவது இவங்க வந்துட்டு பனையூர்லயே தான் இருப்பாங்க, இவங்களுடைய நிர்வாகிகளே அவரை போய் சந்திக்க முடியாது, இவரு மக்களோட மக்களா இருக்க மாட்டாரு, மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்க மாட்டாரு, ஆனா தன்னை மக்கள் தலைவனா வந்து news சேனல்ல ப்ரொஜெக்ட் பண்ணிப்பாரு. அதாவது இவர் படம் நடிக்கும் போதும் சமூக அக்கறை இல்லாம சிகரெட்டு தண்ணி இதெல்லாம் தான் காட்டிட்டு இருந்தாரு. அப்படி காட்டி ஒரு ஜெனரேஷனே அழிச்சு வச்சிருக்காரு. அது என்ன வெறும் யூத்தை மட்டும் அழிக்கிறோம், ஒட்டு மொத்தமா அழிப்போம்னு சொல்லித்தான் இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு. இவரை நம்புறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்கு. இப்ப அந்த கூட்டம் என்ன பண்ணும்னா, நீங்களும் சீமான மாதிரி மாத்தி மாத்தி தான் பேசுறீங்க, எங்க அண்ணன் 4 படம் நடிக்கல, 69 படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுவாங்க. இவ்வளவுதாங்க அவங்க அறிவே. அதனால மாற்றத்தை விரும்பும் மக்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாக்களிங்க. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை குட்டியோடைய வாழ்க்கைலாம் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த செயலை செய்யுங்க. இல்ல நாங்க ரோட்ல கிடந்து போராட்டம் பண்றதே எங்களுக்கு பிடிச்சிருக்குங்க அப்படின்னா உங்க இஷ்டங்க, சிந்திச்சு செயல்படுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.